கர்த்தருடைய மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் அது அவர்களோடு சென்றது என்பது நமக்கு தெரியும். எப்பெல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேல, கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் மேல மேகம் தங்கி இருந்ததோ, இப்போ அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, மேகம் மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஒரு இடத்துல அது ஸ்டே ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்கி விடுவார்கள். அங்கே போய் கூடாரம் போட்டு உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. அந்த உட்கார்ந்துருக்கும்போது திடீர்னு சில நாளில் பார்த்தீங்கன்னா அந்த மேகம் எழும்பி மூவ் பண்ண ஆரம்பிக்கும். உடனே எல்லாத்தையும் கூடாரத்தெல்லாம் அவுத்துட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு இவங்க பிரயாணப்பட புறப்பட்டு விடுவார்கள். இப்படி கர்த்தர் அவர்கள் எப்போ தங்க வேண்டும், எப்போ புறப்பட வேண்டும் என்பதை இப்படி கைடு பண்ணி கூட்டிட்டு போனார். ஒரு தகப்பன் பிள்ளையை கூட்டிட்டு போகிறது மாதிரி நின்று நிதானிச்சு கரெக்டாக அவர்களை எங்கே பாளையம் இறங்கணும், எவ்வளோ நாள் இறங்கணும்னு நிதானித்து அவர்களை கூட்டி கொண்டு சென்றார். இந்த நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரர்களுடைய கீழ்ப்படியாமை குறித்து நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் எப்பவுமே கீழ்ப்படிந்திருந்தார்கள். கர்த்தர் சொல்கிற போது தான் அவங்க பிரயாணப்படுவாங்க, கர்த்தர் சொல்லும்போது தான் அவங்க தங்குவாங்க, கர்த்தர் சொல்லுகிற வரை தங்கியிருப்பார்கள். அதில் அழகாக சொல்லுது இல்லையா, ஆசரிப்பு கூடாரத்தின் மேலே எவ்வளோ நாள் அந்த மேகம் இருந்ததோ அவ்வளோ நாள் தங்கியிருந்தார்கள், பாளையம் இறங்கி இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் ஒரு வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், புதுசாக ஒரு ஜாப் கிடைச்சதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தொழில் செய்கிறதாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துல போய் நம்ம தங்கியிருக்கிறதா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளோட நிறைய பேர் இஷ்டத்திற்கு, அவர்களுடைய இஷ்டத்திற்கு பார்த்தீங்கன்னா தங்குறது, இல்லை வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறது, அப்படி மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படி இஸ்ரவேலர்கள் எப்படி கர்த்தருடைய ஆலோசனையின்படி, கர்த்தருடைய கைடன்ஸ் படி தங்குவதும் புறப்படுவதுமாக கீழ்ப்படிந்திருந்தார்களோ, அதே போல நாம் ஒவ்வொருவரும் அவரவருடைய வாழ்க்கையில எந்த காரியத்திலாகிலும் தங்குவதா புறப்படுவதா என்பது கர்த்தருடைய ஆலோசனையின்படி செய்வோமானால் நிச்சயமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாக சுதந்திரிக்க முடியும். இது ஒரு ரகசியம் பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் முழுமையாக சுதந்திரிப்பதற்கு நம்ம இந்த விஷயத்துல கீழ்ப்படியாமல் இருந்தோமானால் அது தடையாக இருக்கக்கூடும். சில பேர் பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல கம்ஃபர்ட் ஜோனில் வந்தோன்னா அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. They never want to move until last breath. சில பேர் பார்த்தீங்கன்னா இப்படி சடனாக மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், நான் சீக்கிரமாக முன்னேறிடணும், சீக்கிரமாக பெரிய ஆள் ஆயிடணும்னு அடுத்தடுத்து போயிட்டே இருப்பாங்க. வேலையில் இருக்கிற சில பேர் ரிசைன் பண்ணி மாறிட்டே இருப்பாங்க. நோ, அப்படி கிடையாது. கர்த்தருடைய காரியத்தில் எப்போ அவர் உங்களை எந்த வேலையில் இருக்க சொல்கிறாரோ, எந்த ஊழியத்தில் எவ்வளவு நாள் இருக்க சொல்கிறாரோ, தங்குவதும் புறப்படுவதும் கர்த்தர் டிசைட் பண்ணும்படி விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எல்லா காரியத்திலையுமே கர்த்தருக்கு விட்டு கொடுப்பது அவசியமாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது நான் சொன்னபடி நிச்சயமாக கர்த்தருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை, அவருடைய வாக்குத்தத்தத்தின் முழுமையான சுதந்திரத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். இதுவே இந்த நாளுக்கான வார்த்தை.